செல்வ நடுமாடம் சென்று சேனோங்கி செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. கல்வி ஞானக்கலை பொருளாயவன் செல்வமல்கு திருக்கானூர் ஈசனை எல்லியும் பகலும் எல்லாம் இசைவானவா சொல்லிடில் நும் துயரங்கள் தீரவே. எல்லாம் அல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். குருஞான சம்பந்தர் மிஷன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலே புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற நமது பாராட்டுதலுக்கும் அன்பிற்கும் உரிய உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, பள்ளி நிர்வாக குழு உறுப்பினர்கள், முதல்வர், ஆசிரியர்கள், அலுவலர்கள் மற்றும் நம் தருமையாதீன கல்வி நிறுவனங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற முதல்வர்கள், செயலர்கள், தலைமை ஆசிரியர்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் பலன்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து வாழ்த்துகின்றோம். கல்வி ஒருவருக்கு மிக முக்கியமான ஒன்று. கல்வி எல்லாம் கொடுக்கும். செல்வம் பிறரால் திருடக்கூடியது. ஆனால் கல்வியை ஒருவர் பெற்றிருந்தால், இந்த செல்வத்தை பெற்றிருந்தால் யாராலும் இதை திருட முடியாது. ஆனால் இந்த செல்வம் மிக உயர்ந்தது. அறம் பொருள் இன்பமும் வீடும் பயக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் ஒருங்கவலொன்று உற்றுழியும் கை கொடுக்கும் கல்வியின் ஊங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை அப்படின்னு வல் நம்முடைய நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் காட்டுகின்றார். அதனால் புருஷார்த்தம் என்று வடமொழியிலே சொல்வார்கள். அந்த அறம் பொருள் இன்பம் இந்த நான்கும் கொடுக்கக்கூடியது இந்த கல்வி.
நாம் இதை படித்திருந்தோமானால் எந்த நாட்டிற்கு சென்றாலும் சிறப்புடையது. நம்முடைய நீதியரசர் அவர்கள் சொன்னார்கள், மன்னரோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது கல்வி பெருக்கு உடையவனை தான் இந்த உலகம் மதிக்கும் மன்னனை விட என்றதை சங்க இலக்கியத்திலிருந்து காட்டினார்கள். அதுதான் உண்மை. அதனால்தான் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் என்று, இசை என்பது புகழ் என்று பொருள். ஒருங்கவல் ஒன்று உற்றொழியும் கை கொடுக்கும். நமக்கு ஏதேனும் ஒரு கவலை வந்துவிட்டால் அது ஏதேனும் ஒரு சூழ்நிலை எப்படி இதிலிருந்து தப்பிப்பது விடுவிப்பது என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டால் அதற்கு தக்க வழிகாட்டுவது கல்விதான். அதனால் உருங்கவல் ஒன்று உற்றுழியும் கை கொடுக்கும் கல்வியின் ஊங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை அப்படின்னு சொன்னார். அதனால் நாம் எல்லோரும் கல்வி பயில வேண்டும். அதைத்தான் நம்முடைய ஆதீனத்திலே இருபத்தி நான்காவது மகா sannithanam முதலாவதாக தொடக்கப்பள்ளியை தொடங்கினார்கள். அந்த தொடக்கப்பள்ளி இன்றைக்கு அரசு உதவி பெறும் பள்ளியாக இருந்து கிராமங்களில் அதிக எண்ணிக்கையிலே நம்முடைய கல்வி நிறுவனம் அந்த பள்ளி தொள்ளாயிரம் பேரை சேர்த்து முதலாவது இடம் மாவட்டத்திலே பரிசு பெற்றிருக்கிறது. அதே போன்று இந்த மெட்ரிகுலேஷன் ஆங்கில அறிவு இருந்தால்தான் உலக நாடுகளோடு ஒரு தொடர்பு மொழியாக இருக்கின்ற இந்த ஆங்கில கல்வியையும் பெற வேண்டும் என்று நம்முடைய இருபத்தி ஆறாவது மகா sannithanam இந்த மெட்ரிகுலேஷன் பள்ளிகளை தொடங்கினார்கள். மயிலாடுதுறை, வைத்தீஸ்வரன் கோயில், சிதம்பரம், திருக்கடவூர் நான்கு இடங்களில் அவர்கள் தொடங்கினார்கள். அதில் இந்த கல்வி நிறுவனம் மிக கல்வியிலேயும் ஒழுக்கத்திலேயும் சிறந்து விளங்குகிறது. நம்முடைய மயிலாடுதுறை மெட்ரிகுலேஷன் பள்ளி ஒவ்வொரு ஆண்டும் நூறு சதவீதத்தை பெற்று திகழ்கிறது இந்த பள்ளிக்கூடம். மற்ற பள்ளிகளை சிந்திக்கின்ற அளவில் நம்முடைய பள்ளி தரம் தரமாகவே விளங்குகிறது. மற்ற இடங்களில் கல்வி பயிலலாம், ஆனால் ஒழுக்கத்தோடு கூடிய கல்வியை கொடுப்பது நம் மடத்தை சார்ந்த கல்வி நிறுவனங்கள் தான். அதனால்தான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொன்னார். கல்வி கண் போன்றது என்று சொன்ன வள்ளுவர் ஒழுக்கம் உயிரினும் மேலானது என்று சொன்னார். ஆனால் இந்த மாணவர்களுக்கு இன்னும் கட்டட வசதிகள் இருந்தால் இன்னும் நிறைய மாணவர்களை சேர்க்க முடியும். ஆனால் நாம் போரும் என்கின்ற அளவிலே குறைந்த அளவிலே சிறந்த திறமையான மாணாக்கர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாட்டிலே இங்கே மாணவர்களை பயிற்றுவிக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த பள்ளி மாநில அளவிலேயும் வெற்றி பெறுகிறது, மாவட்ட அளவிலேயும் முன்னணியில் இருக்கிறது. இந்த பள்ளி பலரும் சேர்வதற்கு ஆர்வம் காட்டுகின்றார்கள். அதனால் அந்த இடவசதியினுடைய காரணமாக சிறுக சிறுக இதை வளர்ச்சியாக கொண்டு வருகின்ற வகையில் இன்றைக்கு இந்த கட்டிடத்தை கட்டியிருக்கிறார்கள். இதில் பதினைந்து அறைகள் கொண்ட இந்த கட்டிடத்தில் நம்முடைய மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இதை திறந்து வைத்திருக்கிறார்கள். உங்களுடைய பயன்பாட்டிற்கு இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவைகளை எல்லாம் அவ்வப்போது முதல்வரும் செயலரும் அவர்கள் கேட்கின்ற அளவிற்கு நாம் இதை செய்து கொடுப்பதற்கு ஒரு பக்க பலமாக உங்களுடைய கல்வி பயிற்றுவிக்கின்ற நிலை, பயிலுகின்ற நிலை உயர்ந்திருப்பதின் நோக்கமாகத்தான் இது கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் கல்வி பயிலுவது மட்டுமே குறிக்கோளாக இருக்க வேண்டும். மற்றதையெல்லாம் ஆசிரியர்களும் முதல்வரும் செயலரும் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். அந்த வகையில் நான் அடிக்கடி சொல்லுவது போன்று ஒரு கவிஞன் சொன்னான், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்று கேட்டார். அதில் ஏதேனும் ஒரு ம மூங்கில் தான் புல்லாங்குழல்களாக வரும். ஆனால் நம்முடைய குருஞான சம்பந்தர் மிஷன் மேல்நிலைப் பள்ளியிலே எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழல்களாக வர வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன்.